ஹதீஸ் ஷரீஃப்லேயே வந்திருக்கிறது புகாரி ஷரீஃப்லேயே ஒரு ஹதீஸ் இருக்கிறது நபிகள் பெருமானா சல்லல்லா அலி சொல்லம் சொல்லுகிற இந்த செய்தியை ஹதரத் சையுதுனா ஹுதைஃபத்துமன் யமான் ரதி அல்லான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒருவர் மரணத்தின் வாயிலில் இருக்கிறார் மலக்குல் மௌத் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்தில் வந்து கேட்டார்கள் ஏதாவது உலகத்தில் நன்மை செஞ்சிருக்கியா இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி அந்த மலக் கேட்க மரணத்தின் பிடியில் இருந்த மனிதர் சொன்னார் என்னிடத்தில் எந்த நன்மையுமே இல்லையே எனக்கு அப்படி நன்மை செஞ்ச மாதிரி தோணலையே எனக்கு ஞாபகமே இல்லையே என்றார் அவர் மறுபடியும் மலக்குமௌச்சு சொன்னார் கொஞ்சம் யோசிச்சு பாரு ஏதாவது வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மை இருக்கிறதா என்று கொஞ்சம் பாறேன் என்று சொன்னார் மறுபடியும் யோசித்து விட்டு சொன்னார் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் என் கவனத்துல வருது அது சரியா தப்பான்னு தெரியல இருந்தாலும் சொல்கிறேன் என்று சொன்னவுடன் மலக்குள் மவுத்து அனுமதித்தார் சொல் என்ன விஷயம் அது அவர் சொன்னார் நான் மக்களிடத்திலே கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருந்தேன் கொடுக்கல் வாங்கல் என்பதற்கு நம்முடைய பாஷையிலே இன்னொரு பேர் இருக்குது இன்னொரு அர்த்தத்தோடு அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் அதாவது அனுமதிக்கப்படாத மார்க்கம் தடை செய்து வைத்திருக்கக்கூடிய வட்டி பரிவர்த்தையும் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கல் வாங்கல் என்கின்ற பெயரில் பயன்படுத்தப்படுகிறது அந்த கொடுக்கல் வாங்கல் இல்லை சாதாரண கொடுக்கல் வாங்கல் அப்படி என்றால் கடன் கொடுத்து வாங்கிக் கொள்வேன் யாராவது சிரமப்படுபவர்கள் வந்து என்னிடத்திலே பண உதவி கேட்டால் நான் கொஞ்சம் கொடுப்பேன் அவங்க திருப்பி தர சமயத்தில் வாங்கிக்குவேன் இதுதான் நான் செய்த ஒரு விஷயம் இது எல்லாம் செய்கிறது தானே அப்படின்னு நாம் யோசிக்கலாம் அவர் தொடர்கிறார் அந்த மரணத்தின் வாசலில் இருக்கக்கூடிய மனிதர் தொடர்கிறார் என்ன சொல்கிறார் நான் கடன் கொடுத்த சில மக்கள் என்னிடத்திலே வந்து மறுபடியும் கேட்பார்கள் அவங்களால திருப்பு கொடுக்க முடியும் கொடுக்குற நிலையில தான் இருக்கிறாங்க ஆனாலும் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் நாட்களை கூட்டி தாங்களேன் தவணையினுடைய நாட்களை கொஞ்சம் அதிகரிக்க செய்யுங்களேன் என்று சொல்லுவார்கள் அப்படி சொன்னால் நான் அவர்களுக்கு கொஞ்சம் நாட்களை கூட்டி கொடுப்பேன் சரி இந்த மாதம் தர்றேன்னு சொன்னீங்க பரவாயில்ல அடுத்த மாதம் வாங்கிக்கிறேன் என்று அந்த தவணை காலத்தை கூட்டி கொடுப்பேன் யாருக்கு கடனை திருப்பி கொடுப்பதற்கு சக்தி உள்ள மனிதர்களுக்கு அவங்க உழைக்கிறாங்க சம்பாதிக்கிறாங்க கஷ்டப்படுறாங்கன்றது தான் எனக்கு தெரியும் ஆனாலும் இந்த மாதத்தில் என்னால் கொடுக்க முடியல இந்த சந்தர்ப்பத்தில் தர முடியல நான் அடுத்த மாதம் தந்துடுறேன் என்று அவர் ரொம்ப உரிமையோடு கேட்கிறார் நான் அதை கொடுப்பேன் ரெண்டாவது கேட்டகரி மக்கள் இருக்கிறாங்க எனக்கு நல்லா தெரியும் அவங்களால திருப்பி கொடுக்க முடியாது ஏன்னா நான் கண் கூட பார்க்குறேன் அவங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுது அவங்களுடைய சிரமம் எனக்கு தெரியுது சிரமம் கஷ்டம் என்பதற்காக வேண்டித்தான் என்னிடத்திலே வந்து அவர் காசே கேட்டார் கடனே கேட்டார் அந்த கடனை வாங்கி கொண்டதற்கு பிறகும் அவருடைய சிரமமும் கஷ்டமும் தீர்ந்தது போன்று தெரியவில்லை எனக்கு நல்லா தெரியுது அந்த மாதிரியான மக்கள் என்னிடத்திலே கையை பிசைந்து கொண்டு வந்து நிற்கும் பொழுது நான் அந்த கடனை தள்ளுபடி செய்து விடுவேன் சரி பரவாயில்ல உங்களுடைய நிலைமை எனக்கு தெரியுது உங்களுடைய கஷ்டம் எனக்கு புரியுது பரவாயில்ல போயிட்டு வாங்க என்று அல்லாஹுவிற்காக வேண்டி தள்ளுபடி செய்து விடுவேன் இதுதான் நான் என் வாழ்க்கையிலே செய்த நன்மையாக பார்க்கிறேன் கருதுகிறேன் என்று அவர் சொன்னார் நபிசல்ல முடிக்கிறாங்க பாருங்க இந்த ஒரு விஷயம் அவர் செய்ததினாலே அல்லாஹ் அதை பொருந்திக்கொண்டு அவருக்கு சொர்க்கத்தை தந்தான் என்று அந்த அதிசை முடிக்கிறார்கள் பெருமானார் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்து கடனை கொடுத்து அவரால் திருப்பி அடைக்க முடியாது என்கின்ற நிர்பந்தம் ஏற்படும் சமயத்திலே அதை அவர் தள்ளுபடி செய்தார் இவ்வ இப்பொழுது என்னால் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன் ஆனால் இப்பொழுது சூழல் என்னால் முடியவில்லை எனவே ஒரு மாதம் அல்லது நாற்பது நாட்கள் அல்லது இன்னும் கூடுதலான நாட்கள் எனக்கு தவணை தாருங்கள் என்று கேட்கும் சமயத்திலே அவர் தவணை கொடுத்தார் இந்த விஷயத்திற்கு அல்லாஹ் அவரை மன்னித்தான் சொர்க்கத்திலே அவரை நுழைவித்தான் என்று பெருமானார் சல்லல்ல ஹலீசன் சொல்வார்கள் அப்புறம் இந்த ஹதீசனுடைய தொடர் நான் உரையை இப்படி துவங்குகிறேன் கடன் கொடுக்கல் வாங்கலை வைத்துக்கூட ஒருவரால் சொர்க்கத்தை அடைய முடியும் என்பதை நபிகள் பெருமானார் செல்லல் தாழை அவர்கள் எச்சரிக்கிறார்கள் தமிழில் சொல்லுவாங்க கடன் அன்பை முறிக்கும் என்பார்கள் சில கடைகள் எழுதி போட்டிருக்கான் அன்பு மட்டும் இல்லை எலும்பையும் முறிச்சிடும் அப்படிங்கிறான் கடன் எலும்பையும் கூட முறித்துவிடும் என்று எழுதி போட்டிருக்கிறார்கள் ஆனால் இஸ்லாம் சொல்கிறது கடன் அன்பை வளர்க்கும் ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி அவருடைய நிர்பந்தமான சமயத்தில் அவர் நம்மிடத்திலே வந்து கேட்கக்கூடிய நேரத்திலே நம்பிக்கையோடு நாம் கொடுக்கக்கூடிய அந்த உதவி அந்த பொருளாதார உதவி இருக்கிறதே இது நிச்சயமாக பரஸ்பரம் அன்பை உங்களுக்கு பெருக்கி வைப்பதற்கு வழிவகை செய்யும் என்று இஸ்லாம் சொல்கிறது அதே நேரத்தில் அந்த கடனை பெற்றுக்கொண்ட மனிதர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வழிமுறையையும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது நம் எல்லோருக்கும் தெரியும் திருக்குறானிலே மிக நீண்ட அத்தியாயம் சூரா பக்ரா பக்ரா என்கின்ற அத்தியாயம் ரொம்ப பெருசான அத்தியாயம் குரானில் அந்த மாதிரி அத்தியாயம் எதுவும் இல்லை அந்த அத்தியாயத்தில்தான் குரானிலேயே மிகப்பெரிய ஆயத்தும் இருக்கிறது குரானில் ஆக சின்ன இருக்குது ரொம்ப பெரிய இருக்குது சூரா பக்ரா தான் பெரிய சூறா அந்த சூறாவில் பெரிய வசனத்தை ஒன்று வைத்திருக்கிறான் அந்த வசனம் முழுக்க என்ன பேசுகிறது தெரியுமா முழுக்க முழுக்க கடன் சார்ந்த சட்டங்களை பேசுகிற வசனம் அது ஐயுஹல்லு என்று தொடங்கி ஒத்தஉல்லால்லா ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே என்று அழைத்து கடனை வாங்கக்கூடிய முறை அதை எழுதி வைக்கக்கூடிய முறை அதற்கு சாட்சியாக வரக்கூடியவர்கள் தவணை காலத்தை குறிப்பது ஆணாக இருந்தால் எத்தனை சாட்சிகள் பெண்ணாக இருந்தால் எத்தனை சாட்சிகள் கடனுக்கு சாட்சியாக வர வேண்டும் என்று அழைக்கப்பட்டால் அதை மறுக்கக்கூடாது போய் நிற்க வேண்டும் என்பது பொற்ற எல்லாத்தையும் விலாவரியாக எழுதி விளாவறியாக சொல்லிவிட்டு வல்ல முடிக்கிறான் அந்த வசனத்தை அல்லாஹை அல்லாவ பயந்துக்குங்க அல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுப்பான் அப்படியே முடிகிறது இப்போ குரான் மிக நீண்ட வசனமாக சொல்லக்கூடிய ஒரு வசனத்திலே அல்லாஹ் இந்த கடன் சார்ந்த மொத்த சட்டங்களையும் விழாவரியாக இப்படி தந்திருக்கிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை உம்மத்து விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல கடனை பெற்றவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற முறையையும் மார்க்கம் கற்றுத்தருகிறது இன்னைக்கு நம்மளில் விவாதம் வைத்தால் கடனை வாங்கியவர் சந்தோஷமாக இருக்கிறாரா கொடுத்தவர் சந்தோஷமாக இருக்கிறாரா என்று நாம் ஒரு வாதம் வைத்தால் விவாதம் வைத்தால் எல்லாரும் சொல்லுவோம் கடனை தான் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கிறார் கொடுத்தவன் நான் படாத பாடுபட்டு இருக்கிறேன் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பது தான் நம்மிலே பலருடைய புலம்பலாக இருக்கிறது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் கடன் தொகை சிறியதோ பெரியதோ வாங்கிவிட்டால் அதை அடைப்பதற்கு பொறுப்பாக நாம் மாறிவிடுகிறோம் நபிகளின் வார்த்தையை மட்டும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் கடன் கொடுத்தவர் யாராக கூட இருக்கலாம் நம்முடைய கூட பிறந்த சகோதரராக இருக்கலாம் அல்லது தெரிந்த நண்பராக இருக்கலாம் அல்லது வியாபாரத்தில் ஏற்பட்ட பழக்கம் அந்த உறவாக இருக்கலாம் அல்லது சகோதர சமயத்தை சார்ந்த நண்பராக இருக்கலாம் யாராக இருக்கலாம் கடன் யாரும் வேண்டாலும் தரலாம் ஆனால் அடைக்கக்கூடிய நபர் ஒரு மூமினாக இருந்தால் எப்படி இருக்க வேண்டும் அது தம் மீது கொடுக்கப்பட்ட பொறுப்பு எனவே சரியாக நிறைவேற்றி விடுவேன் ரசுல்லா சொன்னாங்க ஷஹீத் அல்லாஹுவின் பாதையிலே போர் புரியக்கூடிய மனிதர் போர் புரிந்து தன்னை தன் உயிரை அல்லாஹுவிற்காக வேண்டி கொடுக்கிறார் அர்ப்பணிக்கிறார் ரசூல்லா சொன்னாங்க எல்லா பாவத்தையும் அல்லாஹ் அந்த ஷஹீதுக்காக வேண்டி மன்னிப்பு கொடுத்து விடுவான் ஏன்னா அல்லாஹ் பாலில் தன்னையே கொடுக்க உயிரையே கொடுக்க வந்துட்டாரு ரத்தத்தை சிந்த வந்துட்டாரு எல்லா பாலத்தையும் எல்லாம் சொன்னாங்க இல்ல தைன் கடனை மட்டும் அல்லா மன்னிக்க மாட்டான் அவர் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த அந்த கடனை கொடுத்தவர் மன்னிக்காதவரை அல்லாஹும் மன்னிப்பதில்லை என்ற பெருமானா சொல்றதாக நல்லா கவனிக்கணும் ஒரு ஷஹீதின் அந்தஸ்தை பற்றி பேசும் பொழுது பெருமானார் சொன்னார்கள் அவர் உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியை வந்தடைவதற்கு முன்பாக அவர் மொத்த பாவமும் அழிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் உடல்ல எங்க ஒரு வெட்டு விழுது அல்லது ஏதோ ஒரு காயம் அல்லாவுடைய பாதையில அந்த சொட்டு ரத்தம் பூமிக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் போது கை உடைந்து அல்லது மூக்கு உடைந்து அல்லது தோலிலே கீறல் ஏற்பட்டு அங்கிருந்து வழியக்கூடிய ரத்தம் பூமியை வந்தடைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அந்த சில மணித்துளிகளில் அவர் செய்த மொத்த பாவம் அளிக்கப்படும் இல்ல தைன் கடனை மன்னிக்க மாட்டான் என்றால் அதனுடைய அந்த பாரதூரத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் நபிகள் பெருமானார் பெருமானால் சொல்லும் எல்லாத்துக்காகவே துவா செஞ்சவங்க இல்லையா நீ துவா செஞ்சாங்க எல்லாரும் சகாபாக்கல்ல இப்படியும் சில நினைத்தது உண்டு நான் நபிகளுக்கு முன்பாகவே இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட வேண்டும் அப்படி மரணித்துவிட்டால் நபிகள் எனக்கு துவா செய்து தொலை வைப்பார்களே அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமே நான் அந்த உலகத்தை விட்டு மௌத்தா போயிட்டேன்னா எனக்கு நபி தொலை வைப்பார்கள் அவர்கள் எனக்காக வேண்டி துவா செய்வார்கள் அந்த பெரும் பாக்கியம் எனக்கு வேண்டுமே என்று ஏங்கி தவித்த சகாபாக்கள் பலர் உண்டு சொல்லப்போனா ரசூருல்லா முனாஃபிக்களுக்கு கூட துவா செய்திருப்பதாக குரானும் ஹதீசும் நிரூபிக்கிறது உபயூப்னு சலூல் இறந்து போய்விட்டார் அவருக்காக வேண்டிய அவர் முனாஃபிக்க்களுக்கு நைவஞ்சக கூட்டத்தின் தலைவர் பல்வேறு இடர்களையும் துன்பத்தையும் நெருக்கடிகளையும் நபிகளுக்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்ச்சியாக கொடுத்தவர் ஆனால் ரசூருல்லாஹுவின் ரஹ்மத் என்கின்ற அந்த உயர்ந்த தன்பை அவர்களிடத்திலே மிகைத்திருந்ததினாலே அந்த துன்பம் துயரம் கஷ்டம் நெருக்கடியெல்லாம் அவங்களுக்கு தெரியல பெருசா அவர் இறந்து போய்விட்டார் அவருடைய மகன் சஹாபி ரசூருல்லாவிடத்திலே வந்து சொன்னார்கள் யார் ரசூல்லா எங்கள் வாப்பா இறந்துட்டான் நீங்கள் தான் அவங்களுக்கு தொலை வச்சு துவா செய்யணும்னு சொன்னாங்க உங்கள் மேனியில் போட்டிருக்கக்கூடிய ஆடை தான் எங்கள் வாப்பாவுக்காக வேண்டி ஆடையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்றெல்லாம் தன்னுடைய தந்தையின் அந்த இறுதி ஆசையை இடத்திலே சொன்னார் ஆமாம்மா உங்கள் அப்பனா என்னெல்லாம் அவன் என்றெல்லாம் பேசவில்லை பெருமானா சல்லாசன் எல்லாத்துக்கும் சம்மதம் தெரிவித்தாங்க கண்டிப்பாக என் ட்ரெஸ்ஸை தர்றேன் அவருக்காகவே நான் தொலை வைக்கிறேன் அவருடைய மன்னரையில் என்று நான் துவா செய்கிறேன் என்று பெருமானா சல்லாசன் சொன்னாங்க அது தப்பு அதற்கு அடுத்து அல்ல அதை அது வேண்டாம் என்று சொன்னான் இனிமேல் இப்படி நடக்க வேண்டாம் இப்படி யாராவது ஒருவர் நயவஞ்சகர் முனாஃபிக் இறந்து போய்விட்டால் நீங்கள் அதற்கு இதற்கு பின்னால் இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் அவர்களுக்கு தொழுகையும் வைக்க வேண்டாம் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் பாவமன்னிப்பும் கோர வேண்டாம் என்று அல்லாஹ் எச்சரித்தான் அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் அது ஒரு தனி கதை ஆனால் நபிகள் அப்படியான கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் துவா செய்திருக்கிறார்கள் தொலை வைத்திருக்கிறார்கள் ஆனால் நபிகள் சொன்னார்கள் உங்களிலே யாதா யாராவது கடனோடு ஆனால் அந்த கடனோடு அவருடைய ஜனாசா அங்கே வருகிறது கடனை நீ பூர்த்தி செய்வதற்கு அதில் அந்த இடத்தில் இருந்து அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு ஆள் இல்லை என்றால் நான் தொலை வைக்க மாட்டேன்ட்டாங்க சல்லாசி சல்லு அலா சாஹிபிக்கும் உங்கள் தோழருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் நான் மாட்டேன் ஹதீஸ்ல வந்திருக்கிறது ஒரு ஜனாசா வந்துச்சு சஹாபாக்களில் ஒருவர் வஃபாத்தாகி விட்டார்கள் மஸ்ஜித் நம்பிக்கைக்கு ஜனாசா வந்துச்சு எப்பொழுதுமே ரசூல்லா கேட்பாங்க இவர் யாருக்காவது கடன் கொடுக்கணுமா கொடுக்கல் வாங்கல ஏதாவது முன்ன பின்ன இருக்குதா யார் ரசூலா கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது சரி அந்த இடத்துல இருந்து யார் அதை பூர்த்தி செய்வா யார் அடைப்பா என்று கேட்பார்கள் வாரிசுகள் உறவுகள் சொந்தங்கள் வந்து முன்னாடி நிற்கும் நாங்கள் நாங்கள் நாங்கன்னு சரி நீங்கள் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொழவுப்பாங்க ஒரு நாள் ஒரு ஜனாசா வந்தது அவருக்கு கொஞ்சம் கடன் இருந்தது ஆனால் அதை அடைப்பதற்கு ஆள் இல்லை யாருமே இல்லை ரசூடுல்லாஹி சல்லல்லாசு சொன்னாங்க நீங்களே தொலை வச்சுங்கப்பா நான் காலி ஆகிற இடத்த விடுங்க என்று பெருமானா சல்லா அலி விலகி போகும் நேரத்திலே செய்தனா அபு தத்தாத சொன்னார்கள் யார் ரசூல் அவருக்குரிய கடனை நான் பொறுப்படுத்துக்கிறேன் நான் பொறுப்படுத்த அந்த கடனை அடைக்கிறேன் நீங்க தொலைமைக்க வைக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க அவருக்கானு தொலைவைங்க வைங்க நீங்கள் நீங்க துவா செய்யுங்க என்று பெருமானா சல்லா அலி இஸ்லம் அபு கத்தா தாரதியில் தான் வேண்டிக் கொண்டார்கள் அதற்கு பிறகு பெருமானா சல்லா அலி தொலை வைத்தார்கள் என்பதாக நாம் ஹதீதிகளிலே பார்க்கிறோம் இப்போ நபிகள் தொலை வைக்க மாட்டேன் என்று எச்சரித்திருக்கிறார்கள் என்றால் அப்ப கடனோடு ஏற்படக்கூடிய மரணம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவேதான் சல்லல்லா அலி ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் ஒரு துவா செய்வாங்க நாம் எல்லாம் கேட்க வேண்டிய துவா எதை எதையெல்லாமோ கேட்கிறோம் ஆனால் இதை இந்த துவாவை நிச்சயம் கேட்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் செய்தனா ஆயிஷா ரதி அல்லாஹு தாலா அவர்கள் அறிவிக்கிறார்கள் காண ஒவ்வொரு தொழுகையிலும் பெருமானார் துவா செய்வார்கள் என்ன துவா செய்வாருங்க பாவம் செய்யாமல் என்னை காத்துவிடு கடனாளியாக நான் மாறிப்போய் விடாமல் என்னை காத்துவிடு நான் கடன்காரனாக ஆகிவிடக்கூடாது அது யாருக்கோ அது கொஞ்சமோ நிறையவோ ஆனால் நான் கடனாளியாக கூடாது கடனாளியாக ஆகுவதை விட்டு என்னை நீ காப்பாயாக பாவ பாவம் செய்யக்கூடிய மனிதராகவும் நான் ஆகிவிடக்கூடாது கூடாது உன்னிடத்திலே துவா செய்கிறேன் என்பார்கள் பெருமானா அசாசன் சாபாக்கள் கேட்டாங்க ரசூட்ட யார் நீங்க நிறைய கடனை பற்றி துவா செஞ்சிட்டே இருக்கிறீங்களே கடனாளி ஆகிடக்கூடாது கடன் பற்றக்கூடாது யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடிய நிலையில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி துவாவை அதிகமாக கேட்குறீங்களே என்ன நபியே என்று கேட்கும் பொழுது நபிகள் ஒரு அழகான காரணம் சொன்னாங்க நான் ஏன் கடனாளியாக ரசூல்லா அல்லாட்டை கேட்குறேன் தெரியுமா ரஜுல இன்னுல அதிகப்படியான கடன் சுமை ஒருவருக்கு ஏற்படுகிற பொழுது காலப்போக்கில் எப்படி ஆகுவிடுவார் தெரியுமா அவர் பேசினால் பொய்யா பேசுவார் இன்னைக்கு நாளைக்கு அடுத்த வாரம் அடுத்தடுத்த வாரம் அடுத்த மாதம் என்று எதையாவது பொய்யை சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய் கொண்டே இருப்பார் ஒன்று ரெண்டாவது அவர் கொடுத்த வாக்கை பேணவே மாட்டார் அதிகப்படியான கடன் சுமை ஒருவருக்கு ஏறி போய்விட்டது என்றால் வாக்கு மீறுகிற சூழலும் ஏற்படும் அதிகம் போய் பேசுகிற சூழலும் ஏற்படும் இந்த ரெண்டும் பெரிய பாவம் வேண்டாம் எனக்கு எனவே கடனும் எனக்கு வேண்டாம் என்றார்கள் பெருமானா அன்புக்குரிய சகோதரர்களே எவ்வளவு தூரம் நாம் கவனப்படுத்த வேண்டிய விஷயம் என்பதை நாம் இங்கே நம்முடைய சிந்தனையில் ஏற்றி வைக்க வேண்டிய விஷயம் எனவேதான் பெருமானா சொன்னார்கள் கடனை வாங்குகிற பொழுதே அது எந்த காரியத்துக்கு வாங்கினாலும் சரிதான் வீட்டில் திருமணம் வாங்கினாலும் சரிதான் நம்முடைய தொழிலை வியாபாரத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் அதற்காக வேண்டி வாங்குகிறோம் சரிதான் எதற்கு வாங்கினாலும் சரி அந்த வாங்கும் நேரத்தில் கடனை வாங்குபவரின் சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் ரசூல்லா சொல்றாங்க செய்தினா அபு ஹரிராதியெல்லாம் அறிவி அறியக்கூடிய செய்தி இது மன் அகத அம்ப லன்னஸ் யுரி து அ த அஹ அப்தல் வாஹுவன் யாரு கடனை வாங்கும்பொழுது சீக்கிரமா இதை கொடுத்துரணும் அப்படின்ற எண்ணத்துல வாங்குறாரோ அல்லாஹ அவருக்கு பகரமாக நிறைவேற்றுவான் ஆனால் யார் கடனை வாங்கும் பொழுது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் சரி சரி கொடுத்தவர் இவர் தானே எப்படியாவது கொஞ்சம் ஓட்டி விட்டுடலாம் தள்ளி விட்டுடலாம் என்ற எண்ணத்தில் அவர் வாங்கினால் எண்ணம் அப்படி மாறி போயிருந்தால் காசு வரும் புழக்கம் இருக்கும் மாறி மாறி நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும் ஆனால் கொடுக்குற சூழலை எல்லாம் ஏற்படுத்த மாட்டான் ஏன்னா வாங்கும் பொழுதே சிந்தனை மாறி போச்சு வாங்கும் திருப்பி அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் போய்விட்டது அல்லது அந்த எண்ணத்திலே இருக்கக்கூடிய அந்த உறுதி குறைந்து போய்விட்டது எனவே கடனை அடைக்கக்கூடிய சூழலை அல்ல ஏற்படுத்தி வைப்பதற்கு அது தாமதமாகும் என்பதாக நபிகள் பெருமானால் சல்லல்தாழே செல்லவன் அவர்கள் சொல்லித்தந்தார்கள் எனவே அன்பு சகோதரர்களே கடன் என்பது ரொம்பவுமே கவனப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் மரணம் என்னைக்கும் ஏற்படலாம் இன்றைய காலகட்டத்தில் பொசுக்கென்று வந்து விடுகிறது இல்லையா நைட்டு தூங்கியவர் காலையில் எழுந்தால் இல்லை இஷா தொலைவைத்துப் போனவர் ஃபஜருக்கு தொலைவைப்பதற்கு வரவில்லை எப்படியான சூழலிலே நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் உமர் பின் அப்துல் அசீத் ரஹிமுகுல்லா என்று எனக்கு நினைவு இரண்டாம் உமர் என்று வரலாற்றில் பெயர் பெற்றவர் இரண்டாம் உமர் உமரதியல்லாவுடைய வாரிசு அவர்கள் அவங்க போய் என்ன செஞ்சாங்களாமா பைத்துல் மாலில் கடன் கேட்டாங்களாம் ஹலீஃபா ஹலீஃபாவாக இருந்தவர் இப்போ பைத்துல் மால் அதிகாரி எப்போ திருப்பி தருவீங்கன்னு கேட்டாங்களாம் அவங்க சொன்னாங்களாம் ஒரு மூணு நாளைக்கு மா மூணு நாளில் திருப்பி தந்துடுறேன் சரி மூணு நாள் வரை நீங்கள் ஹயாத்தா இருப்பீங்கன்றது என்ன உத்தரவாதம் கேட்டாராம் மூணு நாள் வரை நீங்கள் ஹயாத்தா இருப்பீங்கன்றது என்ன உத்தரவாதம் அழுது விட்டார்கள் செய்தர அப்துல் அசீக்லா சத்தியம் கிடையாது உத்தரவாதம் கிடையாது கிடையவே கிடையாது அந்த உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கைக்கு நான் என் தேவைக்காகவே இப்படி வந்து நின்று விட்டேன் என்று வருந்தினார்கள் என்ற ஒரு வரலாற்று குறிப்பும் உண்டு அழுதியாக ஹிலாஃபத்தில் இருந்த காலம் அவங்க புள்ள ஒரு பெண் பிள்ளை இருந்தது அந்த பிள்ளைக்கு பெருநாளுடைய சமயம் அது பெருநாளுடைய சமயம் நாம் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சி அல்லது முக்கியமான விழாக்கள் அல்லது முக்கியமான பண்டிகை நாட்களிலே எதையாவது வாங்கி கொடுத்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவோம் நல்ல உடுப்பு வாங்கி கொடுப்போம் நல்ல சாப்பிடுவதற்கான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்போம்ல அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை எல்லா பிள்ளைகளும் வீதியில் மாலை போட்டுக்கிறேங்க மாலை மாலைன்னா தங்க மாலை இல்லை முத்து மாலை சாதாரண மாலை அந்த மாதிரி நானும் ஒரு மாலை போடணும்னு ஆசை ஆனால் வீட்டில் மாலைலாம் இல்லை பைத்துல் மாலில் பொறுப்பாக ஒரு மாலை வந்து இருக்குது பைத்துல் மாலை என்றால் மக்களின் சொத்து அது மக்களுக்காக போய் சேர வேண்டிய எழுது அது இப்போ அதிலே ஒரு மாலை இருக்கிறது அந்த மாலை இந்த பிள்ளை பார்த்து விட்டது சின்ன குழந்தை தானே போய் மாலுடைய பொறுப்பாளர்கிட்ட கேட்டுச்சு ஒரே ஒரு நாள் தாங்களே பெருநாளில் மட்டும் போட்டுட்டு நான் மறுநாள் அப்படியே கழுத்தி கொண்டு வந்து எந்த டேமேஜ் இல்லாமல் கொடுத்துட்றேன் பைத்துல் மாருடைய பொறுப்பாளர் ஹலீஃபாவுடைய வீட்டு பிள்ளைல ஹலீஃபா வீட்டு பிள்ளை கேட்குது சரிம்மா பத்திரமா கொண்டு தரணும் என்ன திருப்பி நாளைக்கு என்கிட்ட கொண்டு கொடுத்துறணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு வாங்கி போட்டுக்கிச்சு பெருநாளில் ரொம்ப சந்தோஷம் பெருநாள் தொழுகைக்காகவே செய்தனா அழிதியில்லான்னுகு கிளம்பும் நேரத்தில் பிள்ளைகள்லாம் பார்க்குறாங்க அந்த பெண் குழந்தையினுடைய கழுத்தில் மாலை கிடக்குது இந்த மாலை எங்கேயும் வந்துச்சுன்னு கேட்டான் அந்த குழந்தை பச்சை குழந்தை தானே சின்ன பிள்ளை தானே அந்த வெள்ளந்தியான எண்ணத்தோடு சொன்னது பைத்தல் மாலைலேருந்து அந்த பொறுப்பாளர் கொடுத்தாரு இரவளுக்கு வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு அதெல்லாம் செய்தனா அடி ரீதியில் தான் பெருநாள் தொலை வைக்கிறதுக்காக பள்ளிக்கு போகவில்லை ஹலீஃபா தான் தொலை வைக்கணும் ஹலீஃபா தான் இமாம் ஆட்சியாளர் தான் அங்கே இமாம் இன்னைக்கும் இஸ்லாமிய முறைப்படி அப்படித்தான் நடந்த நடந்தாக வேண்டும் ஹலீஃபா தொலை வைக்க போல கூப்பிட்டாங்க பைத்துல்மாலுடைய பொறுப்பாளரை வாங்கண்ணா வந்தார் என்ன பெரிய மோசடிக்காரராக இருக்க நீ அப்படின்னாங்க நான் என்ன ஹலீஃபா மோசடி செஞ்சேன் இந்தா என் வீட்டு பிள்ளையினுடைய கழுத்தில் மாலை கிடக்குது யாரை கேட்டு கொடுத்த அது பச்சை குழந்தை அழுகுச்சி பாவமரியாத பிள்ளை பெருநாளைக்கு போடட்டுமே என்று கொடுத்தேன் யார் கொடுத்தா அனுமதி அனுமதி உனக்கு என் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் கொடுப்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இந்த வந்து உங்களுக்கு ராஜாமை செய்யணாங்க அவரை விடுவித்தார்கள் காரணம் எதுவும் நடந்துடலாம் எதுவும் நடந்துடலாம் நாளைக்கு நாளைக்கு என்று சொல்லுகிற பொழுது அதில் அந்த சூழலிலே அந்த இடைப்பட்ட நேரத்தில் எதுவும் நடக்கலாம் யார் கொடுத்த அனுமதி பயன்படுத்துவதற்கு என்றார்கள் செய்த அனுமதியில் தான் அன்பு சகோதரர்களே எனவே கடனை வாங்கிவிட்டால் சீக்கிரமாக கொடுத்தாக வேண்டும் என்கின்ற சிந்தனையை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்துவிட வேண்டும் அடைப்பதற்காக வேண்டிய செய்து கொண்டே இருக்க வேண்டும் அந்த சிந்தனையை வாங்கினா நிச்சயமா அல்லாவே அடைச்சு கொடுப்பான் அல்லாமே அடைச்சு கொடுப்பான் சஹாபி இருந்தாங்க பிரபலமான சஹாபி ஹதீசுகள் நிறைய அறிவித்திருக்கக்கூடிய சஹாபி இவங்களுடைய அத்தாக்கு அத்தாவுடைய பேர் அல் ஹராம் பதிர் யுத்தம் உகது யுத்தம் இந்த ரெண்டு யுத்தத்துலையுமே இந்த அத்தா கலந்துக்கிட்டாங்க தந்தை கலந்து கொண்டார் மகனால் ஜாபிரதி எல்லாம் கலந்துக்கலை இவருக்கும் ஆசை தான் போகணுன்னு ஆனால் தந்தை சொல்லுவார் எனக்கு பின்னாடி என்னுடைய இடத்துல யுத்தம் நீந்தாமல் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியே இந்த ரெண்டு யுத்தத்துக்கும் அவரை போக அதற்கு அதற்கடுத்து நடந்த எல்லா யுத்தத்திலையும் கலந்துக்கிட்டாங்க ஜாபிரதி எல்லானும் இப்போ மர் நாளைக்கு உகது யுத்தம் துவங்குது அதுக்கு போகிறாரு அத்தா போகும்போது ராத்திரி கூப்பிட்றாரு பையனை பாப்பா இங்கே வாங்க ரசூலுல்லாவுக்கு பின்னால் இந்த உலகத்தில் எனக்கு ஆக பிடித்தவர் நீந்தான் என் மொமன் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நாளைக்கு யுத்தத்துக்கு போகிறேன் யுத்தத்தில் முதல் நபராக ஷஹீதாக்கப்படுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன் அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தரலாம் வாய்ப்பு இருக்கிறது ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் உனக்கு நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு ஒன் சில பேர்ட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன் அதெல்லாம் நீந்தான் என் இடத்துல இருந்து நிறைவேற்றணும் ஒன்று ரெண்டாவது உன் கூட பிறந்த பிள்ளைங்க மொத்தம் ஆறு சகோதரிகள் ஆறு பெண் பிள்ளைகள் என் இடத்துல இருந்து அந்த பிள்ளைகளை நல்லபடியாக நீ தான் பார்த்துக்கணும் இதை செய்வியாப்பான்னு கேட்டாங்க செய்த நான் ஜாபிரதிகள் தான் கண் கலங்கியவாறே சொன்னார்கள் தகப்பனார் செய்த வசியத் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன் தந்தையே என்று சொன்னார்கள் அதீஸில் வருது மறுநாள் யுத்தத்திற்கு போனார்கள் அதே போன்று உகதிலே சகிதாக்கப்பட்டவர்களில் முதன்மையான நபராக செய்தன அப்துல்லாஹின் அமிர்ல ஹராம் ரதிகள் தான் இருந்தாங்க பாருங்கள் ஒரு யுத்தத்துக்கு போகும் பொழுது நான் மூத்தாகிவிட்டால் அதை செய்வியா இதை செய்வியா அதை பிரித்து கொடுத்து விடுவாயா இதை பிரித்து கொடுத்து விடுவாயா என்ன ஆகும் என்ன நிலைமை என்றெல்லாம் யோசிப்பது நம்முடைய மனம் ஆனால் சகாபாக்கள் லட்சிய புருஷர்கள் அவர்கள் முன்னுதாரணமான அற்புத ஒரு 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 வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் அவங்க சொல்றாங்க நான் கடனாளியாக இருக்கிறேன்ப்பா அதை நீ தான் அடைக்கணும்னு சொல்லிட்டு போறான் அதே மாதிரி அடைச்சி கொடுத்தாரு அவருடைய மகனார் தந்தைக்கு என்ன கடன் இருந்ததோ எல்லாம் மொத்தமாக இவர் முழுமையாக நிறைவேற்றினார் என்பது மட்டுமல்ல தந்தையின் ஆசையாக விருப்பமாக இருந்த அந்த ஆறு பிள்ளைகளையும் தான் கரை சேர்த்தார்கள் என்பதாகவும் ஹதீஸ் வருகிறார் அன்பு சகோதரர்களே அந்த எண்ணத்தோடு நாம் கடனை பெறுவோமையானால் நிச்சயமாக அடைப்பதற்கு வழியை செய்வான் புகாரி ஒரு ஹதீஸ் வந்திருக்குது ஒரு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஹதீஸ் சல்லந்த அலிசன் சொல்கிறாங்க முன்னாள் காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் அவர் பயணப்பட்டார் கடலிலே போகும்பொழுது கடுமையான சூறாவளி காற்று வியாபாரத்துக்கு போனார் மொத்த பொருளும் தண்ணியில் மழையில் எல்லாம் நாசமாக போச்சு இப்போ வியாபாரத்துக்கென்று அவர் இடத்துல முதலும் இல்லை எதுவும் இல்லை இப்போ கையிறு நிலையிலே யாராவது எனக்கு கடன் கொடுங்கன்னு கேட்டார் ஒரு ஆயிரம் தீனால் கடன் வேண்டும் என்று கேட்டார் கடன் கொடுக்கக்கூடிய நபர் கேட்டார் இப்போ அந்த கடன் நான் அவங்களுக்கு தர்றேன் இதுக்கு யார் பொறுப்பாளர் அப்படின்னு கேட்டார் வக்கீல் அப்படின்னா பொறுப்பாளர் இது நீங்கள் கொடுக்கலன்னா யார் கொடுப்பா அவரு கே அவர் சொன்னார் கஃபாபில்லாஹி வக்கீல் அல்லா தான் வக்கீல் அல்லா தான் வக்கீல் சரி கஃபீல் வேண்டுமே கஃபீல் என்றால் உங்கள் இடத்தில் உங்களுடைய இடத்தில் இருந்து நீங்கள் ஒரு கால் இல்லைன்னு சொன்னால் அவர்கிட்ட போய் நான் கேட்கலாம் ஜாமீன் சொல்றோம் அந்த மாதிரி அது யாரு அப்படின்னு கேட்டார் அவர் சொன்னார் கஃபாபில்லாஹி ஹசீபா அல்லாஹ் தான் ஜாமீன் அப்படின்னாரு அல்லாவை முன் வச்சு கேட்டார் கொடுக்க மறக்க முடியாது உடனே கொடுத்துறாரு ஆயிரம் தினம் ஆயிரம் தீனார் வாங்கினார் ஜாமான்களையும் வாங்கினார் வியாபாரத்துக்கு போனார் விற்பனை செய்தார் ஊருக்கு போனார் குறிப்பிட்ட காலம் தவணை கொடுத்து வாங்கியிருக்கிறார் அந்த குறிப்பிட்ட காலம் வந்தது நேரம் வந்தது அந்த கொடுக்க வேண்டிய ஆயிரம் தங்க காசுகளை ஆயிரம் தீனார்களை எடுத்து கொண்டு வந்து கடற்கரைக்கு வந்தார் நின்னார் ஆனால் அன்னைக்கும் கடுமையான காற்று எந்த போக்குவரத்துமே இல்லை கடலில் ஆனால் கொடுக்க வேண்டிய நாள் ஆச்சே இன்னைக்கு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்குறோம் போய் சேரணுமே அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு என்ன செஞ்சார் தெரியுமா ஒரு கட்டை எடுத்தார் அந்த கட்டையை ரெண்டாக புலந்தார் புலந்து அதற்குள்ளே இந்த ஆயிரம் தீனார்களை வைத்தார் வைத்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதினார் நான் தான் உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா பணம் வாங்கியிருக்கிறவன் இன்னைக்கு உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறேன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் சூழல் சரியில்லை போக்குவரத்து இல்லை எனவே அல்லாகுவை முன்வைத்து வாங்கிய கடன் இது அல்லாஹ்வை ஜாமீனாக வைத்து வாங்கிய கடன் இது எனவே நம்புகிறேன் இதை அல்லாகவே உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பான் என்று எழுதி அந்த கட்டையோடு வைத்து அதை நல்ல கட்டி தூக்கி கடலிலே எரிந்து விட்டார் அந்த பக்கம் கடன் கொடுத்தவர் வாசலிலே வந்து நிற்கிறார் கட கடற்கரை ஓரத்தில் நிற்கிறார் வரும் வரும்னு எதிர்பார்த்து நின்னாரு பார்த்து பார்த்து கண்ணுதான் பூத்து போச்சு வரல கப்பல் கடைசியில் அவர் நினைச்சாரு சும்மா போகுது ஏன் போவானே நாலு கட்டைகளை சுள்ளிகளை புறக்கிட்டு போனா வீட்டில் அடுப்பு எரிக்கலாம் என்று நினைத்துக்கொண்டு கொஞ்சம் சுள்ளிகளை புறக்கினார் புறக்கி கொண்டு வீட்டுக்கு போனார் போய் அதை வெட்டினார் அடுப்பில் வைப்பதற்கு ஒரு கட்டையை வெட்டினார் ரெண்டாக புலந்தது உள்ளே ஆயிரம் ரூபாயும் இருந்தது ஒரு சின்ன பேப்பரும் இருந்தது படித்து விட்டார் அந்த காசை எடுத்துக்கொண்டார் ஒரு சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சூழல் சரியானதற்கு பிறகு கடனை வாங்கியவர் மறுபடியும் ஆயிரம் ரூபாயை கையில் கொண்டு வருகிறார் போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியலையே நம்ம அனுப்பிவிட்டோம் என்னாச்சுன்னு தெரியலையே என்ற பதட்டத்தோடு மறுபடியும் வந்தார் வந்தவர் கொடுக்கும் நேரத்தில் அவர் சொன்னால் ஏற்கனவே வந்துருச்சு நீ அனுப்புனதுன்னா நீ அனுப்பின காசு ஏற்கனவே வந்துருச்சு அல்ஹமது இல்லா இப்போ எனக்கு இது தேவையில்லை உன்னுடைய கடன் அறைந்து விட்டது என்று சொன்னதாக பெருமானா செல்லி அவர்கள் சொல்லுகிற ஒரு செய்தியை புகாரி ஷெரீஃபிலே பதிவாகி இருக்கிறது அன்பர்களே இதற்குத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அடைக்குவேன் என்ற எண்ணத்தோடு ஒருவர் வாங்கினால் அல்லாஹ் அடைப்பதற்கு எப்படியும் சூழலை ஏற்படுத்தி தருவான் வாங்கும் இல்லை ஏதாவது எண்ணங்களில் குரல்படி என்றால் நாம் யோசிக்க வேண்டும் அன்பு சகோதரர்களே இன்றைய காலகட்டத்தில் இஎம்ஐயோடு தான் நாம் நம்மிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா இயம்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு யாருங்க கடன் தர அந்த காலத்தில் இந்த காலத்தில் யார் கடன் தர்ற அது இல்லாட்டி எங்களுக்கு வழி என்ன யோசிக்க வேண்டும் அன்பர்களே அதன் மூலமாக நமக்கு கடன் கிடை நமக்குடைய பொருள் தேவைகள் நிறைவேறுகிறது என்று நாம் யோசிக்கலாம் ஆனால் அதற்கு பின்னால் ஒரு மறைமுகமான வட்டியின் சேர்க்கையும் இருக்கிறது என்பதை நாம் உள்ளத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் உறுதியான எண்ணத்தோடு எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் நான் வட்டியின் வாசலுக்கு போக மாட்டேன் என்ற வைராகியத்தோடு இருந்தால் நிச்சயம் அல்லாஹ் அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி வைப்பான் நாம் சிலர்களை பார்க்கிறோம் கேள்விப்படுகிறோம் ஒரு சில நபர்களின் படி அந்த பரிவர்த்தனைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது உள்ளபடியே அல்லாவிற்கு நன்றி செய்கிறோம் இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிற பொழுதும் கூட வட்டியின் வாசல் எனக்கு தேவையில்லை என்ற வைராக்கியத்தோடு சிலர் வாழுகிறார்கள் என்றால் அப்போ அல்ல அவங்க நடத்ததானே செய்கிறான் அவங்களுடைய அவங்களுடைய காரியங்கள் நடந்து கொண்டுதானே இருக்கிறது எனவே அன்பு சகோதரர்களே நாம் இதையெல்லாம் செய்கிற பொழுது யோசிக்க வேண்டும் கடன் விஷயம் எவ்வளவு ஆபத்தானது எவ்வளவு பெரிய பொறுப்பாளர்களாக நாம் மாறிவிடுகிறோம் அல்லாஹு விடத்திலே நாம் சில நேரங்களில் திடீரென்று நமக்கு நம்முடைய அஜல் முடிந்து விடுமையானால் அந்த கடனை அடைப்பதற்கு பொறுப்பாளர்களாக நாம் மாறிவிடுகிறோமே அல்லாஹ இடத்திலே தண்டிக்கப்படுவோமே என்கின்ற அச்சமும் பயமும் இருக்குமையானால் நிச்சயமாக இதை தவிர்த்து கொள்வோம் எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதீத கவனத்தோடு நாம் கையாள வேண்டும் நபிகள் பெருமானா சல்லல்லா அலி சல்ல மன்னர்கள் செய்த துவாவை நம் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நாமும் கேட்க வேண்டும் அல்லாஹுமையின் அவுதுபிக்க மினல் மசமி ஒல் மஹ்ரமி யா அல்லா பாவம் செய்யாமல் என்னை காப்பாற்று நான் கடனாளியாக ஆகிவிடக்கூடாது கடனோடு எனக்கு மரணம் வந்துவிடக்கூடாது மரணம் வருவதற்கு முன்னால் எனக்கான பொறுப்பு என்னவோ எனக்கான கடமைகள் என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றியும் ரசூல்லா இப்படி இந்த வாசிஞ்சிருக்காங்க அல்லாஹும் அல்லா தஹலிக் நா ஃபுஜா அத்தன் ஒலா தஹுத் நா பகுத்தன் யா அல்லாஹ் எனக்கு நீ திடீர் என்று மரணத்தை கொடுத்து விடாது திடீர் என்றென்றால் இரவோடு இரவாக அல்லது நல்லா இருந்திருக்கிற சமயத்தில் திடீர்னு இறந்து போகிறது அந்த திடீர் மரணத்தை எனக்கு தராது அதே போன்று அடைப்புகள் ஏற்பட்டு வரக்கூடிய அந்த மரணத்தையும் கொடுக்காது சொல்லி ரசூல்லா இன்னொரு வார்த்தை முக்கியமாக சொல்கிறாங்க ஒலா தஹுத் நா பகுத்தன் ஒலா தகுஃபுல் நா அன் ஹக்கியும் ஒலா வசியா என்னுடைய கடமை என்னுடைய பொறுப்பு நான் என்ன வசிய செய்திருக்கிறேனோ அது அதையெல்லாம் நிறைவேற்றும் அளவிற்கு எனக்கு கால தவணை தவணையை கொடு நான் அதை நிறைவேற்றி முடிக்கணும் என்னுடைய கடமைகளை முடிக்க வேண்டும் அதுவரை என்னுடைய அஜலனை கொஞ்சம் பிற்படுத்தி வை என்று பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் துவா செய்ததாக ஹஜீதுகளில் பார்க்க முடிகிறது எனவே இந்த கவனத்தோடு அல்லாஹ் இடத்திலே நாம் தொடர்ச்சியாக துவா செய்யமே ஆனால் நிறைய சகோதரர்கள் கேட்கிறார்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறோம் இப்படியான ஒரு சிரமங்களில் இருக்கிறோம் தண்டலுக்கு போய் விழுந்துட்டேன் அதில் போய் விழுந்துட்டேன் இப்போ எந்திரிக்க முடியாத சூழலிலே நான் இருக்கிறேன் என்றெல்லாம் புலம்புவதை வருத்தப்படுவதை பார்க்கிறோம் எவ்வளவு சீக்கிரமாக அந்த முசீபத்திலிருந்து வெளியே வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வருவதற்கு முயற்சியுங்கள் நம்ம சொந்தம் தர்றதில்ல அக்கம் பக்கமும் கவனிக்கிறது இல்லை அவன் தான் எட்டு பைசாவுக்கு தர்றான் அவன் நாலு ரூபாய்க்கு தர்றான் வேற என்ன வழி என்று சாக்கு போக்குகளை கொண்டு நம்முடைய நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நியாயப்படுத்தி கொண்டிருப்பதிலே அர்த்தம் இல்லை அல்லாஹ்விடத்திலே நாம் அதன் மூலமாக நன்மைகளை மட்டும் இல்லை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பெருமானா சல்லல்லா அலிஸ்லன் சொன்னார்கள் ஈமானின் இழப்பு கூட ஏற்பட்டு போய் போய்விடலாம் என்றார்கள் பெருமானா சல்லாஹ்லன் எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு கடன் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு மிகுந்த அக்கறையோடு வாங்கி வாங்கிவிட்டால் நான் தான் அதற்கு பொறுப்பாளர் என்ற உயர்ந்த சிந்தனையோடு வாழ்வுமையானால் நிச்சயம் அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை மிகச்சிறப்பாக மிக விரைவாக மீட்டெடுப்பான் அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையையும் எண்ணங்களையும் அதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்ல அல்லாஹ் வழங்கி அல்புரிவானாக அமீன் வாஹவானா அனில் அஹமது இல்லாஹி ரபுல் ஆலமீன் அசலாம்